Hi friends, இப்போ ரீசெண்டாக வலைபேச்சு அந்தணன் அவர்கள் ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூவை வெளியிட்டிருக்காரு. ஜனநாயகன் படத்தை நிறைய பேர் பார்த்துட்டாங்க. அதில் பார்த்தவங்க எனக்கு ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. அந்த ரிவ்யூவை கேட்டதும் அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்ல தான் இந்த வீடியோவே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் பகவந்த் கேசரியோட ரீமேக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த படத்துலேருந்து சில போர்ஷனை மட்டும்தான் ரெஃபரன்ஸுக்காக இந்த படத்தில் வச்சிருக்காங்க. பட் முழு படமும் ரீமேக் கிடையாது. அண்ட் ஹாலிவுட் தரத்தில் அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. படத்தோட டியூரேஷன் மூணு மணி நேரம் அப்படின்னு நிறைய விமர்சனம் போயிட்டு இருந்தது. பட் மூணு மணி நேரத்தில் ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு ஒரு லேக் அடிக்கும், சின்ன போர் அடிக்குது அப்படின்ற ஒரு சீன் கூட வராது. மூணு மணி நேரமும் உங்களை என்கேஜிங்காக வச்சிருக்கோம். அப்படி ஒரு தரமான படமாக வந்திருக்கு இந்த படம். ஹெச் வினோத் அவரோட பெஸ்ட் மூவினே சொல்லலாம். என்னடா இந்த மனுஷன் இப்படி ஒரு படம் எடுத்து வச்சிருக்காரு, இவருக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கா அப்படின்னு பாராட்டுற அளவுக்கு அப்படி ஒரு தரமான படமா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு படம் விஜய் சாரோட கெரியர்ல வந்திருக்காது. இப்படி ஒரு படத்தை விஜய் சார் சூஸ் பண்ணதுக்கு செம்ம thanks சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ரிவ்யூவை கேட்கும்போது அவ்வளோ கான்ஃபிடென்ட் வருது படத்து மேல. ஸோ இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா சொல்லலாம் அப்படின்னு வலைபேச்சு அந்தணன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவர் தான் இப்போதைக்கு நம்ம ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூ கொடுத்தவர். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிவ்யூ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.